Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு 10 நிமிஷத்துல ஒரு சூப்பரான சேமியா முட்டை பிரியாணி எப்படி சேர்த்துன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து சேமியா எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து நம்ம லைட்டா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்க வறுத்த சேமியா எடுத்திருந்தீங்களா நீங்க அப்படியே டைரக்டா நீங்க சேர்த்துக்குங்க. இப்போ நான் வானொலி வச்சுக்கிட்டேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். இப்போ நம்ம சேமியா சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு மட்டும் நம்ம கொஞ்சம் லைட்டா வந்து சூடுபட்டு வந்தாவே போதும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ ஒரு நம்ம 2 மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாத்திக்கலாம். இப்போ அதே கடாயை பயன்படுத்திங்க நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க உடைச்சிட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 5 முட்டையை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா உதிரி உதிரியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியே நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இப்ப அதே கடாயை பயன்படுத்திட்டு திரும்பவும் வந்து நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப வந்து நம்ம ஒரு பட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு அனாச்சி மொக்கு, கொஞ்சமா கல்பாசி, 3 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. இப்ப இது வந்து நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. லைட்டா வந்து வறுத்து விட்டுக்குங்க. ஓரளவுக்கு வறுபட்டு வந்த உடனே நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன் நீல வாக்குல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேங்க, இதையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வறுத்து விட்டுடலாங்க. பாருங்க, வெங்காயம் வந்து ஒரு அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அந்த பச்சை வடை போற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டாவே போதும்.
ஏற்கனவே நம்ம சேனல் மூலியமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஹைஜீனிக்கா எப்படி வீட்லயே வந்து ரெடி பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருக்கோம். ஃப்ரீயா இருக்கிற டைம்ல நீங்க செக் பண்ணி பாருங்க. அதிக நாட்களுக்கு கெட்டு போகாத அளவுக்கு என்னென்ன இது வந்து சேர்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜ்ல 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி பழம் பாத்தீங்கன்னா முழுமையா நல்லா மசிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். சீக்கிரமா வதங்கிறதுக்காகவும் நம்ம மொத்தமாவும் சேர்த்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்கும் போது சட்டுன்னு நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்க, நம்ம சேர்த்திருக்க தக்காளி பழம் நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கோம். காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும், நல்லா வந்து கம கமன வாசத்தை தரும். அதனால கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்ட பிறகு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம சேமியா எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, 3/4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்த பிறகு உப்பு காரெல்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு பிறகு வந்து நம்ம சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரெல்லாம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. இதுக்கு பிறகு நம்ம சேமியா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு நம்மளால சேர்க்க முடியாது. இப்போ எனக்கு வந்து லைட்டா உப்பு பத்தல. பாருங்க, இந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். லைட்டா மட்டும்தான் எனக்கு குறைவா இருந்தது. இப்போ ஒரு முறை நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சு சேமியாவை ஆட் பண்ணிடலாம்.
ஆட் பண்ணிட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வந்து நம்ம விட்டுடலாங்க. நமக்கு சூப்பரா வந்து சேமியா நல்லாவே வெந்து கிடைக்கும். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இப்ப மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சேமியாவும் நல்லா உதிரி உதிரியா நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வறுத்து வச்சிருக்க முட்டையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இந்த சேமியாவோட நல்லா வந்து கலந்து வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. வாசனைக்காக இதுக்கு மேல நீங்க நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கல. நெய்யோட ஃபிளேவர் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்சீங்களா கண்டிப்பா சேர்த்துக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபைனலா கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லியிலேயே போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. ரொம்பவே கமகமக்கும் சேமியா முட்டை பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான சேமியா முட்டை பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அருமையா இருக்கும். இப்போ நீங்க வந்து எப்பெல்லாம் வந்து பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நீங்க இது போல செய்து சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. சேமியா முட்டை பிரியாணி வந்து ஒரு 10 நிமிஷத்துல நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த முட்டை பிரியாணி ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.